நேசம் எனும் மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் வட சென்னையில் தொடங்கி இருக்கிறது. நீங்கள் பேச வர வேண்டும் என்கின்ற அழைப்பு தொலைபேசியில் எனக்கு ஓராண்டுக்கு முன்னால் வந்தது. என்னை ஊட்டி வளர்த்த மண்ணில் மீண்டும் நேசம் மனிதவள மேம்பாட்டு மையத்தின் சுய முன்னேற்ற நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மை விட நம் குழந்தைகள் புத்திசாலிகள். நம்மை விட இந்த இளைய சமுதாயம் மிக புத்திசாலித்தனமாக இருக்கிறது. என்ன, அவர்கள் பாணி வேறு, அவர்களுடைய அணுகுமுறை வேறாக இருக்கிறது. அவர்களுடைய அணுகுமுறையின் அடிப்படையில் சில வார்த்தைகளை அவர்கள் பாணியில் சொல்லக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சிறந்த மனிதர்களை வளர்த்தெடுக்கிறார்கள். நமக்கு குழந்தைகள் மொழி புரிகிறதா? எத்தனை பேருக்கு புரிகிறது? குழந்தைகள் மொழி எத்தனை பேருக்கு புரிகிறது? குழந்தையை வேகமாக அடிக்கிறோம். குழந்தை தவறு செய்தால் குழந்தையை வேகமாக அடிக்கிறோம். அடியை வாங்கி கொண்டு ஓரத்தில் அழுது கொண்டிருந்த குழந்தையை அழுவதற்கு அனுமதிப்பதில்லை நாம். அழுறையா? இவ்வளோ தைரியமா வந்துருச்சு அவனுக்கு. மூச்சு மூச்சு விடக்கூடாது. அடிக்கிறோம். அடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்பாங்கெல்லாம் ஒரு வேலை செய்வாங்க. இங்க வா, இனிமேல் செய்வியா? செய்ய மாட்டேன்ப்பா. சரி, உள்ளேந்து போய் பைக் சாவி எடுத்துட்டு வா. அந்த குழந்தை போய் பைக் சாவி எடுத்துட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா? வேணாம்ப்பா. சரிப்பா, வா போலாம். கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடு. ஐஸ்கிரீம் நடுங்க, கை நடுங்க அதை வைத்துக்கொண்டு அப்பாவை பார்க்கும். சாப்பிடு, சாப்பிடுகிற. என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்மளை யாராவது அடிச்சு, இங்க வா, உள்ள போய் பைக் சாவி எடுத்துட்டு வா, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமான்னு கேட்டா நாம என்ன செய்வோம்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்களா? நான் யோசித்து பார்க்கிறேன். அந்த பிள்ளை மொழியை யோசித்து அந்த குழந்தையை யோசித்து பார்க்கிறேன். குழந்தை தவறு செய்கிறது. தவறு செய்த பிறகு தண்டனை அனுபவிக்கிறது. யார் தன்னை தண்டித்தார்களோ அவர்கள் பேச்சை மறுபடியும் கேட்கிறது, அவர்கள் மீது மறுபடியும் அன்பு செலுத்துகிறது. இந்த தன்மை குழந்தைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கிறது. ஏன் தெரியுமா? தவறு செய்யும் குழந்தைகளை பெரியவர்களுக்கு தண்டிக்க தெரியும். தன்னை தண்டிக்கும் பெரியவர்களை குழந்தைகளுக்குத்தான் மன்னிக்க தெரியும்.
சில கேள்விகள் சமூகத்தை மாற்றும், பல கேள்வி கொத்துகள் இந்த தேசத்தை மாற்றும். கேள்விகள் கேட்க தெரிந்திருக்க வேண்டும். கேள்வி என்பது நாணயத்தின் ஒரு பக்கம் போல, அதற்கு பதில் என்கின்ற இன்னொரு பக்கம் இருக்கிறது. அது மறைந்து இருக்கிறது. பதில்களை தேடி தேடி எவன் ஒருவன் கேள்விகளை கேட்கிறானோ அவன்தான் ஆழமான பொருளை கண்டெடுக்கிறான். சில மாற்றங்களை வித்திடுவதற்கான காரணம் அவனிடத்தில் தான் வந்து சேர்கிறது. நம்ம வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னா நம்ம திறமை மேல நம்ம கேள்வி கேட்கணும்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது என்றால் அந்த மகிழ்ச்சி போதும் என்று நினைக்கக்கூடியவன் எப்பொழுதும் சிகரத்தை நோக்கி முன்னேறுவதில்லை. மகிழ்ச்சியின் அடுத்த களத்தை ருசிக்க வேண்டும் என்று எப்பொழுது அவன் அந்த மகிழ்ச்சியை விடுத்து அடுத்த நிலைக்கு தன் சிந்தனையை செலுத்துகிறானோ அவன்தான் சிகரங்களை நோக்கி முன்னேறுகிறான். இந்த தமிழகத்தில் ஏதேனும் மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் அது வட சென்னையிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். வேற வாய்ப்பே கிடையாதுங்க. மத்திய சென்னை, தென் சென்னைலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் இதை ரொம்ப அழுத்தமா சொல்றேன். அது எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் அது இந்த மண்ணிலிருந்து தான் தோன்ற முடியுமே தவிர வேறு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் உழைப்பாளர்கள் மண்டி இருக்கக்கூடிய பூமி இது, உழைப்பாளர்களுடைய வெப்பமான பூமி. நம் இயற்கை சூழல் நமக்கு வசமாக இருக்கிறது. நமக்கு முன்னோர்கள் சொன்ன விழுமியங்கள் வசமாக இருக்கிறது. இருந்தாலும் நம்முடைய மனம் பிறழ்ந்து போவதற்கு என்ன காரணம்? நான் அதைத்தான் சொன்னேன். பல விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன, இருந்தாலும் அதை பின்பற்ற முடியாதபடிக்கு நமக்கு தடை வந்து நிற்கிறது. இந்த தடையிலிருந்து நம்மை மீட்பவர்கள் யார்? அவர்கள்தானே தலைவர்களாக இருக்க முடியும், அவர்கள்தானே குருமார்களாக இருக்க முடியும். நான் சிறிய வயதில் கேட்ட ஒரு செய்தி என் தகப்பனார் எனக்கு சொன்னது. அப்பொழுது எனக்கு புரியலைங்க. நான் அதை கேட்கின்ற பொழுது எனக்கு வயது 14 இருக்கும். புரியல, எனக்கு கணக்கு பிடிக்கும், அதனால் அதை கேட்டேன். வளர வளர விதை போல அது புரிய தொடங்கியது, அது முளைக்க தொடங்கியது. பல வார்த்தைகள் விதைகள். நான் எப்பொழுதும் சொல்வது உண்டு, சொல் விதையாகத்தான் விழுகிறது. சொன்னவள் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் தூங்காது, விதைகள் முளைக்கும். முளைக்கக்கூடிய சொற்களாக, முளைக்கக்கூடிய விதைகளாக அதை விதைப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தலைமுறைக்கு செய்யக்கூடிய மிக அடிப்படையான கடமையாக நான் கருதுகிறேன். அடிப்படையில் ஓஷோவினுடைய தெளிவின் மீது எனக்கு மிக பிரம்மாண்டமான பார்வை உண்டு. அவர் ஒரு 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 கருத்தை சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷ்ங்க, இந்த ஒக்காபுலரின்னு சொல்லுவோம்ல, வியந்து வியந்து பார்க்கிற ஒக்காபுலரிக்கு சொந்தக்காரர் ஓஷோ. அந்த யூடியூப்ல அவர் பேசுற சில இன்டர்வியூஸை மட்டும் குழந்தைகளுக்கு போட்டு காட்டுங்க. ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷ்ல ஆழமான விஷயங்கள் நமக்கு நாமே புரிந்து கொள்கின்ற வகையில் சொல்லிக்கிட்டே போய்கொண்டே இருப்பார்.
என்னிடத்துல ரொம்ப ஆழமான ஒரு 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 விசாரணை உண்டு. இந்த எல்லாரும் பேசுறாங்கல்ல, மாசம் மாசம் நீங்களும் கேட்குறீங்க, விழிப்புணர்வு என்ற சொல் வருகிறது எல்லோருக்கும். விழிப்புணர்வு பெற வேண்டும், நாம் எல்லோரும் விழிப்புணர்வு பெற வேண்டும் அப்படின்னா என்னங்க தெரியல நமக்கு. நான் போன வருஷமும் சொன்னேன், stay alert, be aware, speak up. இது வந்து அமெரிக்க நாட்டினுடைய மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய, அரசாங்கம் தந்திருக்கக்கூடிய மந்திர சொற்கள். Be aware, stay alert, speak up, 3 சொற்கள். நீங்க இதை பாகுபாடு பண்ணி கூறு போட்டு பாருங்களேன். ஸ்டே அலர்ட், பி அவேர், எச்சரிக்கையாக இரு, விழிப்புணர்வோடு இரு. இந்த விழிப்புணர்வோடு இரு இரு இருங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஓஷோ ஒரு சின்ன கதை மூலமா அப்படி சொல்லிட்டு போயிட்டாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கதை.